வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகை ஸ்ரீதேவி சிறு வயதில் நடித்த அனைத்து திரைப்படங்களின் சிறப்பு தொகுப்புகளை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீதேவி அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக முதல் முறையாக கந்தன் கருணை என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த அனைத்து முன்னணி கதாநாயகர்கள், கதாநாயகிகளுடன் இணைந்து நடிக்கும் பாக்கியத்தை பெற்றார். இவர் தமிழில் மட்டுமல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என்று அப்பவே சிறு வயதிலேயே இத்தனை மொழிகளிலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்து மிகப்பெரிய இந்திய அளவில் புகழும் பேரும் புகழும் பெற்றவர். குறிப்பாக தமிழில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் மற்றும் சிவாஜி அவர்கள், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் மற்றும் பல நட்சத்திரங்களுடன் இணைந்து நடிக்கும் பாக்கியத்தை பெற்ற ஒரே நடிகை நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீதேவி அவர்கள். இந்த பாக்கியம் எத்தனை நடிகைகளுக்கு கிடைத்திருக்கு என்பது சொல்வதற்கு இல்லை. ஸ்ரீதேவி ஒருத்தர் மட்டும்தான் இந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறார். இவரது பிற்காலத்தில் இவரது அழகாலும் வசீகரத்தாலும் உலக அளவில் பெரிய புகழை பெற்றவர். ஸ்ரீதேவி என்றாலே அவரது நினைவுக்கு வருவது துடுக்குத்தனமான நடிப்பும் அவரது மிகச்சிறந்த அழகும் மக்கள் மனதில் என்றும் நிலைத்து நிற்கும். வணக்கம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக சிறந்த தொகுப்பாக இருந்திருக்கும் என்று முழுமையாக நம்புகிறேன். எப்படி இருந்தது என்று உங்கள் கருத்தை பதிவிடவும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.